அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீன் மீட்பு போர் எழுநூற்றி எண்பத்தி ரெண்டாவது நாளை எட்டியிருக்கிறது. இந்த எழுநூற்றி எண்பத்தி ரெண்டாவது நாளில் என்னென்ன நடந்தது என்பதை நாம் வைகறை விஷன் சேனலில் சுருக்கமாக குறிப்பிட்டு இருக்கிறோம். இந்த சேனலில் அதில் விடுபட்ட சில செய்திகள். ஜெனினில் நேற்று ரெண்டு இஸ்ரே பாலஸ்தீன இளைஞர்களை சுட்டதை, அதாவது ரொம்ப பாயிண்ட் பிளாங்கில் சுட்டு கொன்னதை நீங்கள் ஹமாஸ் வன்மையாக கண்டித்திருக்கிறது. அதன் எதிரொலியாக அங்கே ஒரு பெரிய தாக்குதலை நடத்தியிருக்கிறார்கள். அடுத்தது, இப்பொழுது சர்வதேச ஊடகங்கள் மிகப்பெரிய அளவில் பேசப்படுகின்ற அல்லது மிகப்பெரிய அளவில் விவாதிக்கப்படுகின்ற செய்தி, இஸ்ரேல் ஐக்கிய நாடுகள் சபையில் இருப்பதற்கான தகுதியை பெற்றிருக்கிறதா? ஆகவே இஸ்ரேலை ஐக்கிய நாடுகள் சபையில் இருந்து வெளியேற்ற வேண்டும் என்று சைல், பாகிஸ்தான், ஈரான் போன்ற நாடுகள் மிகப்பெரியதொரு போர்க்கொடியை எழுப்பியிருக்கிறது. ஸ்பெயினும் அதில் சேர்ந்திருக்கிறது. ஆயிரத்தி அதற்கான காரணங்களை சொல்கின்ற போது பிரான்சிஸ்கா அல்பேனிஸ் இஸ்ரேல் அடிப்படை உறுப்பினராக கூட இருக்க தகுதி இல்லை. ஏனென்று சொன்னால் அது தொடர்ந்து ஐக்கிய நாடுகள் சபையினுடைய கட்டடங்களையே கா காசாவிலும் அதே போல மேற்கரையிலும் தாக்கி வருகிறது. ஐக்கிய நாடுகள் சபையை டெரரிஸ்ட் ஆர்கனைசேஷன் என்று சொல்லியிருக்கிறது. அதை ஏன் டெரரிஸ்ட் ஆர்கனைசேஷன் என்று சொல்லி சொல்றது என்று சொன்னால், அப்பொழுது ஹமாஸை நாங்கள் தீவிரவாத அமைப்பு என்று சொல்ல மாட்டோம் என்று ஆண்டோனியோ குட்ரஸ் சொன்னது. அவர்கள் they are not fighting for nothing, அவர்கள் வெறுமனே சண்டை போட்டு கொண்டு இருக்கவில்லை, ஒரு ஐம்பத்தாறு ஆண்டு கால மூச்சு திணறும் ஆக்கிரமிப்பை எதிர்த்து சண்டை போட்டு கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னபோது ஐக்கிய நாடுகள் சபையையே அவர் ஒரு டெரரிஸ்ட் ஆர்கனைசேஷன் என்று சொன்னார். ஐக்கிய நாடுகள் சபையினுடைய ஊழியர்கள் ஆயிரத்தி இரநூறு பேரை அவர்கள் கொலை செய்திருக்கிறார்கள். தொடர்ந்து ஐக்கிய நாடுகள் சபையின் இன்டர்நேஷனல் லாவை, இன்டர்நேஷனல் லா என்று சொல்லக்கூடிய சர்வதேச சட்டங்களை இஸ்ரேல் மீறி வருகிறது. அது மட்டுமல்ல, ஏற்கனவே நாம் வைத்திருக்கின்ற தீர்மானம் மூவாயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி ஒன்பது, இது முக்கியமான இடத்தை பெறுகிறது. தீர்மானம் மூவாயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி ஒன்பது, Zionism is a form of racism and radical discrimination, race racial discrimination என்று அறிவித்திருக்கிறோம். அதாவது ஜியோனிசம், அதாவது நெதன்யாகுவும் அவனுடைய வகையறாக்களும் வைத்திருக்கக்கூடிய அந்த கொள்கை ஒரு ரேசிசம், அதாவது ஒரு இனவெறியை அடிப்படையாக கொண்டது. அடுத்தது ரே ரேசியல் டிஸ்கிரிமினேஷன். இந்த ரெண்டும் ரேசியல் டிஸ்கிரிமினேஷன் இனவெறியை அடிப்படையாக கொண்டு அவர்களுக்கு உரிமைகளை மறுப்பது, வாழும் உரிமையிலிருந்து உணவு வழங்கு உணவு பெறும் உரிமையிலிருந்து அனைத்தையுமே மறுப்பது, வதியும் இடங்களை பிடுங்குவது, இதெல்லாம் ஐக்கிய நாடுகள் சபை ஏற்கனவே மூவாயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி ஒன்பதாவது தீர்மானத்தில் மிகவும் தெளிவாக இஸ்ரேலை எல்லா இன்டர்நேஷனல் கன்வென்ஷனுக்கும் எதிரான ஒரு நாடு என அறிவித்திருக்கிறது. இப்பொழுது காசாவில் தொடர்ந்து போர் நிறுத்தத்திலும் தொடர்ந்து ஜெனோசைடு என்று சொல்லக்கூடிய கூட்டுப்படுகொலைகளை செய்து கொண்டிருக்கிறது. இந்த அடிப்படையில் அது ஐக்கிய நாடுகள் சபையில் ஒரு உறுப்பினராக இருப்பதற்கு எந்த தகுதியும் இல்லாத ஒன்று. ஐக்கிய நாடுகள் சபையில நம்ம வந்து ஒரு சட்டத்தை வைத்திருக்கிறோம். அது என்னவென்று சொன்னால், தொடர்ந்து கூட்டுப்படுகொலைகளை செய்யக்கூடிய ஒரு நாடு, மனித உரிமைகளை மீறுகின்ற ஒரு நாடு, மனித உரி மனித உரிமைகள் மட்டுமல்ல அந்த மக்களுடைய இடங்களில் இருந்து அவர்களை அகற்றுகின்ற ஒரு நாடு, இவையெல்லாம் ஐக்கிய நாடுகள் சபையில் இருப்பதற்கு டிஸ்குவாலிஃபிகேஷன் என்று சொல்லக்கூடிய அந்த மக்கள் அந்த நாடு தகுதியை இழந்து விடுகிறது. ஆகவே இஸ்ரேலை ஐக்கிய நாடுகள் சபையில் இருந்து வெளியேற்ற வேண்டும். ஒரு காலத்தில் நிறவெறி கொள்கை தலை தூக்கி இருந்த காலத்தில் சவுத் ஆப்பிரிக்காவை நாம் வந்து ஐக்கிய நாடுகள் சபையிலிருந்து வெளியேற்ற முயற்சி செய்தோம். அது ஒரு வீட்டோ பவரால் நிறுத்தப்பட்டது. ஆனால் இப்பொழுது வீட்டோ வரும் என்பது தெரிந்ததனால் நாங்கள் வேறு வழிகளை முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். இஸ்ரேலை நிச்சயமாக நாம் ஐக்கிய நாடு சபையிலிருந்து வெளியேற்றுவோம் என்று பிரான்சிஸ்கா அல்பேனிஸ் கூறியிருக்கிறார். இது இஸ்ரேலில் இஸ்ரேலிலுடைய பத்திரிகைகள் நெதன்யாகுவை மிகப்பெரிய ஒரு துரோகி, நாட்டை மிகப்பெரிய அவமானங்களுக்கு உள்ளாக்கி கொண்டிருக்கிறார் என்று விமர்சித்து இருக்கின்றன. எதை பற்றியும் கவலைப்படாமல் அவர் தனது கூட்டுப்படுகொலை தொடர்ந்து கொண்டிருக்கிறார். ஆனால் விரைவில் இதற்கு ஒரு முடிவு வரும் என எதிர்பார்ப்போம். இணைந்திருங்கள். எல்லா தகவலையும் தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.